எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. இந்தியா விரைவிலேயே வல்லரசு நாடாகும் அப்படிங்கிற கனவோட பல விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்தியாவில தான் விதவைகள் கிராமம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதியும் இருக்கு. அங்கு விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Rajasthan மாநிலத்துல budhpura அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அது இப்போதும் கூட மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமம் தான். ஆனா அங்கிருந்து தான் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தேவைக்காகவும் தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த budhpura மக்கள். கல் குவாரிகளுக்கு இந்த கிராமம் ரொம்பவே பெயர் போனது. ஆயிரக்கணக்கான மக்கள் உழைக்கக்கூடிய தினக்கூலிகளா அந்த குவாரிகள்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாறை மற்றும் ஜல்லிகளை உடைக்கும் போது வெளியேறக்கூடிய அந்த சிலிக்கா தூசிகளை சுவாசிக்கிறதுனால அவர்களில் பலருக்கும் silicosis அப்படிங்கிற நுரையீரல் வியாதிக்கு ஆளாகி அன்றாடம் உயிரிழந்துகிட்டு இருக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஏழை கிராமமான இந்த budhpura பணக்கார நாடுகளா இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு கிரானைட் கற்களையும் கருங்கல் பாறைகளையும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கு. இந்த புத்புராவில மட்டும் பாத்தீங்கன்னா சுமார் முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான கல் குவாரிகள் இருக்குது. இந்தியாவுல வேறு எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு கல் குவாரிகளே கிடையாதாம். இதுல கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மக்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள்ல கணிசமானோர் இந்த silicosis அப்படிங்கிற அந்த நுரையீரல் பாதிப்புக்கு வந்து உள்ளாக்கி இருக்காங்க. இரண்டாயிரத்து பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி வரைக்கும் எடுக்கப்பட்ட ஒரு டேட்டாவின் படி சுமார் முப்பத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமானோர் அங்கு silicosis அப்படிங்கிற அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வெறும் சாம்பிள் தான். உண்மையிலேயே முழுமையான ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அப்படின்னா இன்னும் நோயாளிகளோட எண்ணிக்கை அங்க அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா மருத்துவ சோதனைகள் அதனுடைய டேட்டாவெல்லாம் பார்க்கும்போது அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பதிவு செய்யப்படும் போது அதனுடைய நிலைமை ரொம்பவே மோசமாக தான் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். இருப்பினும் அதை மூடி மறைக்கிறதுக்காக மருத்துவமனைகள்ல silicosis பாதிப்பு அப்படிங்கறத வந்து உறுதி செய்யறதுக்கே வந்து அந்த அரசு தயங்குறாங்களாம். ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய சவாய் மான்சிங் மெடிக்கல் காலேஜ்ல பணிபுரியக்கூடிய டாக்டர் நிரந்தர் குமார் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது நோயாளிகள் சுவாச கோளாறால பாதிக்கப்படுறதாகவும் அவர்கள்ல பாதி பேருக்கு இந்த silicosis இருக்கிறதாகவும் இந்த மாதிரி நோய் இருக்கக்கூடிய பலரும் பாத்தீங்கன்னா தினமும் அங்க சிகிச்சைக்காக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. budhpura பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குவாரிகள்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களிடையே இந்த silicosis நோயால இறக்கக்கூடிய விகிதம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அந்த கிராமத்தை விதவைகள் கிராமம் அப்படின்னே சொல்லுது. ஏன்னா பல பெண்களுடைய கணவர்களும் இந்த silicosis நுரையீரல் நோயால ஆஹ் இறந்து போயிருக்காங்க. அந்த கிராமத்துல சுரபி குமாரி அப்படிங்கிற ஒரு பெண், அவருடைய கணவர் ஆஹ் ஒரு கல் குவாரியில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இந்த silicosis நோயால அவருடைய கணவர் இறந்து போயிருக்காரு. அவருடைய மாமியாருக்கும் கூட இந்த நோய் இருந்திருக்கு. இருப்பினும் இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்கள வளர்க்கறதுக்காக சுரபியும் தொடர்ந்து அதே கல் குவாரிக்கு தான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்களாம். ஆனா அவங்களுடைய உயிரும் எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் அங்கு கிடையாது. அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்கள் பிழைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லாம தங்களுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமாவும் கூட அதே குவாரிகளுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. குவாரி வேலைக்கு போனாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு சுமார் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. அந்த பணத்துக்காகத்தான் உயிரையே வந்து பணயம் வைத்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அந்த விதவை பெண்கள். பாதிப்பை குறைக்கிறதுக்கு அரசு சில நடவடிக்கைகளை கண்டிப்பா எடுக்கணும். பாறைகள்ல ட்ரில் எந்திரங்களை கொண்டு துளையிடும் போது புழுதி பறக்கிறதை தடுக்கிறதுக்கு முதலில் நீரை பாய்ச்சி விட்டு அதன் பிறகுதான் பணியை வந்து தொடங்க வேண்டும். அதனால நுண்ணிய அந்த சிலிக்கா தூசி பாத்தீங்கன்னா காற்றுல பறக்கிறத வந்து தடுக்க முடியும். rajasthan மாநில மனித உரிமைகள் ஆணையம் குவாரிகள்ல இந்த நடைமுறையை வந்து கண்டிப்பா பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த கோரிக்கை பாத்தீங்கன்னா காகித அளவுல மட்டும்தான் இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் budhpura மாவட்டத்துல நூறுக்கும் மேற்பட்ட கல் குவாரிகளோட குத்தகையை அரசு வந்து ரத்து பண்ணியிருக்கு. அதற்கு பயந்துகிட்டு தான் சில குவாரி உரிமையாளர்கள் பாதுகாப்பு கவசங்கள் மற்றும் உபகரணங்களை தொழிலாளர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசுடைய கடும் நடவடிக்கைகளுக்கு பயந்துகிட்டு நிலத்தை ஈரப்படுத்தினதுக்கு பிறகுதான் துளையிடக்கூடிய வழக்கமும் தற்போது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட பிரச்சனை இன்னும் முழுமையா தீர்ந்துடல. அதற்கான கடுமையான சட்டங்கள் இன்னுமே தேவைப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா silicosis நோயால பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்புராவில் இருக்கக்கூடிய மருத்துவர் தேவராஜன் ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல இருந்து rajasthan அரசு அந்த silicosis நோயாளிகளுக்கும் ஆஹ் கணவனை இழந்து தவிக்கக்கூடிய விதவை பெண்கள் சிலருக்கும் பாத்தீங்கன்னா இழப்பீடுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. நோயாளிகள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு லட்சம் ரூபாயை வந்து இழப்பீடா கொடுத்துட்டு இருக்காங்க. இறந்தவருடைய குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. புத்புரால கல்குவாரி தொழிலாளர்கள் பாதுகாப்பு பிரச்சார அறக்கட்டளை தான் போராடி இந்த silicosis நோயால பாதித்து கணவன்களை இழந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து சட்ட போராட்டம் நடத்தி இந்த நிதியை வந்து பெற்று தந்துகிட்டு இருக்கு. இதற்காக சில முகாம்களையும் கூட அவங்க நடத்தியிருக்காங்க. இப்படியெல்லாம் கூட நாட்டுல தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரிதான் மது மற்றும் போதைப் பொருட்களும் கூட விதவை கிராமங்களை உருவாக்கிட்டு இருக்கு. குடிக்கிறவங்க, போதைப் பொருட்களை பயன்படுத்துறவங்களுக்கு அவங்களுடைய உடல் மட்டும் கெட்டு போறது கிடையாது, அந்த குடும்பமே பாதிக்கப்படுது. குடிச்சிட்டு விபத்தை ஏற்படுத்துறது, கஞ்சா போதையில அடுத்தவங்களை அடிச்சு கொல்றது அப்படின்னு கூட விதவைகள் ஊர் ஒவ்வொரு நாளும் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம இங்க கவனிக்கணும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.